கதையோட ஆரம்பத்தில் ஃபேக்டரியில் வேலை பார்த்துட்டு இருக்கிற நம்ம ஹீரோ கொஞ்சம் நல்ல மனசுக்காரன் போல அங்கே சில பேர் வயசானவங்களுக்கு உதவியெல்லாம் கூட பண்ணிட்டு இருப்பான். இதை கவனிச்ச ஹீரோவோட மேனேஜர் ஓகே இவனுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கலான்ட்டு ஹீரோவை தனியாக கூப்பிட்டு, இந்த மாதிரி என்ன ஒரு பதினோரு வருஷமா நீ வேலை பார்த்துட்டு இருக்கிறியா, ஸோ அதனால அவனுக்கு ஒரு சின்ன ப்ரொமோஷன் கொடுக்கலான்னு இருக்கிறோம், ப்ராடக்ட் லைன்ல ஒரு மேனேஜரா நீ இருக்கிறியான்னு கேட்க முதல்ல ஹீரோவால் அதை நம்ப முடியல. கிட்டத்தட்ட ஹை ஸ்கூல் முடிச்சதுலேருந்தே பதினோரு வருஷமா அவன் இந்த இடத்துல தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறான். ஆனால் இப்படி ஒரு தினக்கூலியாவே இருக்கக்கூடாது, எனக்கு வாழ்க்கையில முன்னேறணும், நான் நான் வந்து ஒரு டிவி செலிபிரிட்டி ஆகணும்னு சொல்லுவானா. இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறேன், நீ என்ன லூஸ் ஆடன்னு அந்த மேனேஜர் திட்டுவாரு. ஆனா அதுக்கும் ஹீரோ, தல நீங்களும் இதுக்கு முன்னாடி ஆக்டர் ஆகிறதுக்காக டோக்கியோல ஒரு ஆக்டிங் ஸ்கூல்ல ட்ரை பண்ணீங்க தானே அப்படின்னு கேட்க, அதெல்லாம் வேலைக்காகாது, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தானே அந்த மேனேஜர் எந்திரிச்சு போக பார்த்தாலும் இவன் பின்னாடியே போயிட்டு, புரியுது நீங்க உங்களோட கனவுக்காக ஓடுனீங்க, அந்த கனவு நிறைவேறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நீங்க ஏற்கனவே அந்த பாதையில போயிட்டு வந்த ஒரு நபரா எனக்கு அட்வைஸ் பண்றீங்கிறதெல்லாம் எனக்கு ஓகே தான், இருந்த போதிலும் நான் நானும் ஒரு தடவை அதை முயற்சி பண்ணி பாக்குறேனே அப்படின்னு கெஞ்சி கேட்கறான். பதினோரு வருஷமா இங்க வேலை பார்க்கும்போது இல்லாத இன்ட்ரெஸ்ட் இப்ப மட்டும் திடீர்னு எங்கிருந்து வந்துருச்சுன்னா, வெல் இந்த ப்ரொமோஷன் அப்படிங்கறத அவனோட காலிங் அவன் பாக்குறான். மேபி இந்த ப்ரொமோஷன் வாங்கிட்டு இதே இடத்துல செட்டில் ஆயிருமோ, நம்மளோட கனவை நம்ம சேஸ் பண்ணி போக மாட்டோமோ அப்படிங்கிற எண்ணம் தான். அந்த மேனேஜரும் ஹீரோக்கு சப்போர்ட் பண்ற விதத்துல ஒரு விசிட்டிங் கார்டை கொடுத்திருந்திருப்பாரு. இதுல இருக்கிற நபரோட பேரு கியோஷி, நீ ஒன்ஸ் டோக்கியோ போனேன்னா மேபி அவன் உனக்கு உதவி பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு. அதுக்கப்புறம் டோக்கியோ கிளம்பி போன ஹீரோவும் அந்த கியோஷிங்கிற நபரையும் போய் மீட் பண்றான். அவரும் என்ன தம்பி டிவில பெரிய ஆள் ஆகணுமா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இதெல்லாம் பாத்துக்கலாம், அதுக்கு நீ நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியதா இருக்கும், பிளஸ் ஸ்டே பண்றதுக்கு கண்டிப்பா உன்கிட்ட காசு இருக்காதுன்னு உன்னை பார்த்தாலே தெரியுது, அதனால நான் சொல்ற ப்ராப்பர்ட்டி ஏஜென்ட்டை போய் மீட் பண்ண சரியா அப்படின்னு ஒரு ஏஜென்ட் கிட்ட அனுப்பி விட்டு இருந்திருப்பாரா. அங்க போயிட்டு நம்ம ஹீரோ பையன் இந்த மாதிரி வீடு வாடகைக்காக கேட்கக்குள்ள அவங்களும் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் வீடு இது எல்லாத்தையுமே வந்து காட்டுவாங்க. பட் அதோட ரேட் எல்லாமே ரொம்ப கம்மியா இருக்கும், வாடகை எல்லாம் கம்மியா இருக்கும். ஏன்டான்னு பார்த்தா சில டைம் இந்த மர்டர் சூசைடு இதெல்லாம் நடந்துருக்கும்ல, இந்த மாதிரியான வீடுகள்ல பெருசா யாரும் வாடகைக்கு தங்கறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அந்த காரணத்தாலேயே அந்த மாதிரியான வீடுகள் ரொம்ப சீப்பான வாடகைக்கு கிடைக்கும். ஆகையால் நம்ம பட்ஜெட்டுக்கு டோக்கியோல வீடு கிடைக்கிறதே பெரிய விஷயம் தான்ட்டு ஹீரோ பையன் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை சூஸ் பண்றான். அவன் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போனா முத நாளே ஒரு டெலிவரி ஒன்று வரும். வாங்கி பார்த்தா அதுக்குள்ள நூடுல்ஸ் அப்புறம் சாப்பாட்டு பொருட்கள்லாம் இருக்கும். அதை அவங்க அம்மா தான் அனுப்பி இருந்திருப்பாங்க போல. இப்போ அப்படியே ஒரு மூணு நாள் போகுது. நைட் டைம்ல ஹீரோ தூங்கிட்டு இருக்கும்போது அவனை யாரோ கிச்சில் காட்டுற மாதிரி இருக்கான். ஐ சும்மா இருங்கப்பா, தூங்கும் போது ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு அவனும் சிரிச்சுக்கிட்டே இருக்க அந்த கிச்சில் காட்டிக்கிட்டு இருந்த கைங்கிறது ஒரு பொண்ணோட தான் இருக்கும். அப்படியே ஹீரோவோட கழுத்தை போட்டு அவ கடிக்க ஆரம்பிக்க வலியில இவனும் கண் விழிச்சு எந்திரிக்கிறான். என்னடா கழுத்து இந்த வலி வலிக்குதேன்னு அங்க ஸ்கிரீனை விலக்கி கண்ணாடியில செக் பண்ணிக்கிட்டு இருப்பானா. அப்போ அந்த கிளாஸோட ரிஃப்ளெக்ஷன்ல பின்னாடி யாரும் நிக்கிற மாதிரி தெரிய, ஆனா இவன் திரும்பி பார்க்கும்போது அங்க யாரும் இருக்கிற மாதிரி இல்ல. அடுத்த நாள் காலையில இந்த விஷயத்த அவ்வளோ சீரியஸா எடுத்துக்காம கழுத்துல ஒரு பேண்டேஜ் மட்டும் ஒட்டிக்கிட்டு காலையில உட்காந்து சாப்பிட்டு இருக்கேன். அப்போ கியோஷி கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வந்து இருந்திருக்கும், டிவி ஆட் இருக்குது மாமே ஒழுங்கா வந்துருன்னு. சரின்னு ஹீரோ பையனும் அங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிருந்திருப்பான். அங்க ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தான் ஷூட் பண்றதா இருக்கும். நம்ம ஹீரோ மாதிரியே இன்னும் நிறைய பேர் அங்க இருப்பாங்க. லைக் எல்லாருமே வந்து இந்த பேக்ரவுண்ட்ல இருக்கிற கேரக்டர்ஸ் மாதிரி தான். நம்ம ஹீரோவுக்கு ஹீரோவுக்கு பார்ட்னர் மாதிரி காரன் அப்படிங்கிற ஒரு பொண்ணுமே இருப்பா. அவளும் ஆக்ட் பண்றதா இருப்பா. சும்மா ஏதோ லோஷன் ஆடு போல அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்து போயிட்டு வரதா தான் இருக்கும். கேமரால ஃபேஸ் கூட தெரிஞ்சிருந்திருக்காது. இருந்தாலும் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிச்சதுக்காக ஹீரோவுக்கு பேமெண்ட்டுங்கிறது கிடைச்சிருந்திருக்கும்ல. ஆகையால் அந்த கியோஷிங்கிறவரு வா வா உனக்கு முதல் பேமெண்ட் கிடைச்சிருந்திருக்குல்ல அப்படின்னா நீ எனக்கு பார்ட்டி வச்சாகணும்னு ஒரு பாருக்கு கூட்டிட்டு போயிருந்திருக்க. என்னையா முதல்ல வாங்கின சம்பளத்தையே செலவு பண்ண பாக்குறியா தான் ஹீரோவும் உள்ள போயிருந்திருப்பான். ஆனா அங்க போனா அங்க அந்த காரினுங்கிற பொண்ணுமே ஒர்க் பண்ணிட்டு இருப்பா போல. அப்பதான் அந்த பொண்ணோட பேரு என்ன இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கூடவே லைக் ரெண்டு பேருமே ஆக்டிங்காக தான் ட்ரை பண்றாங்கிற மேட்டரையும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. இப்படி இருக்க ரெண்டு பேரும் ஒரு நாள் ஒரு ஆடிஷனுக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா. அந்த காரினுங்கிற பொண்ணு தான் ஆடிஷனுக்கு நீ தான் வேணும், எனக்கு வேற பையனை கூட்டிட்டு போறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிற மாதிரி அந்த ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோ பையனுக்கு ரொமான்டிக்கா பேசுறதுக்குலாம் வரல. கண்ணை மூடிட்டு உனக்கு பிடிச்ச பொண்ணுகிட்ட பேசுற மாதிரி ஃபீல் பண்ணி பாடுறான்னு சொன்னாலும் அந்த மாதிரிலாம் யாரும் இல்லையேன்னு புலம்பிட்டு இருப்பானா. ஆனா அப்போ காரன் இருக்கிறாள், அவளுக்கு ஒரு கால் வரும். அந்த கால்ல மரியாதையா இங்க இருந்து போயிடுறி அப்படின்னு ஒரு குரல் ஒண்ணு கேட்க லைட்டா பயந்தவளும் அப்படியே எந்திரிச்சு போகிறாங்க போது ஹீரோ வந்துட்டு எங்க போறடின்னு கேட்டா இவ ஹீரோவோட கழுத்துல இருக்கிற அந்த பேண்டேஜை பார்த்துட்டு ஓகே உனக்கு ஆள் இருக்கு போல அப்படின்னு யோசிச்சுட்டு அங்கிருந்து போயிருவாளா. நான் இப்ப என்ன பண்ணணும்னு ஹீரோவுக்கு புரியல. அதுக்கப்புறம் அவனோட ரூம்ல அந்த ஒரு இடம் மட்டும் பயங்கர அழுக்கா இருக்குமா, அதை கிளீன் பண்ணலான்னு இருக்க அப்போ அந்த இடத்துல நீளமான முடிகளும் கூடவே ஏதோ ஒரு பொண்ணோட நெகம் இருக்கிற மாதிரியும் தெரியுது. கட் பண்ணா ஹீரோ பையன் ஒரு ஆடிஷனுக்கு போயிருந்திருப்பான். அங்க போயிட்டு செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அங்க ஜட்ஜஸா சில பேர் இருப்பாங்கல்ல, அதுல சோடா புட்டி போட்ட ஒரு லேடி, அந்த லேடி முன்னாடி இருக்கிற ஹீரோவோட ஃபைல்ல இருக்கிற அந்த போட்டோங்கிறது ஒரு பக்கம் அப்படியே ஏதோ பயங்கரமா டேமேஜ் ஆன மாதிரி தெரியும். அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோ கிட்ட சம்திங் ஏதோ ஒன்று தப்பா இருக்கிறதையும் அவங்க ஃபீல் பண்றாங்களா. இப்போ நம்ம ஹீரோ தன்னை பத்தின டீடைல்ஸ் எல்லாத்தையும் ஒரு செல்ஃப் இன்ட்ரோடக்ஷனா கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது பின்னாடியில இருந்து ஒரு நபர் இது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாரா. அப்படி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவோட முதுகுக்கு பின்னாடி இருந்து ஏதோ ஒரு கை வர மாதிரி தெரியுது. அதை பார்த்து அந்தாலே பயந்து போக ஐயோ என்ன ஆச்சு எதுக்கே அலறுன்னு எல்லாரும் கிட்ட வராங்க. அதுக்கப்புறம் ஆடிஷன் அதோட முடிஞ்சிச்சு போல. சோகமா வந்துட்டு இருப்பானா ஹீரோ பையன். அப்போ பின்னாடி வந்து அந்த சோடா புட்டி போட்ட லேடியுமே அப்படியே கிட்ட வந்துட்டு ஹீரோட கழுத்து வரைக்கும் ஸ்மெல் பண்ணி பார்த்தவங்களும் இருக்கு உன்கிட்ட என்னமோ ஒன்று இருக்கு, அது என்னன்னு உனக்கு ஃபீல் ஆகும்போது கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ண சரியான அவங்களோட விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு ஹீரோ வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது யாரோ காலிங் பெல் அடிக்கிற மாதிரி இருக்கு. இவனும் போயிட்டு அங்கே முன்னாடியில் இருக்கிற கேமரா மூலமாக லைக் யாருங்க என்னங்க அப்படின்லாம் கேட்டாலும் பதில் சொல்கிற மாதிரி தெரியல. சரின்னு கிளம்பலான்னு பார்த்தா திருப்பி யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. யாரான்னு உத்து பார்த்தா வெளியில டக்குன்னு ஒரு பேய் வந்து நிக்கிற மாதிரி தெரிய சரியான பயம்தான், என்னமோ ஒண்ணு தப்பா இருக்குதுலாம் அவனுக்கு புரியுது. இருந்தாலும் வந்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவனோட ரூம்ல ஒரு கேமரா ஒண்ணு twenty four by seven record பண்ணிட்டே இருக்கும். அந்த கியோஷி இருக்கிறாருல, அவரு தான் முதல் நாள்ல இருந்தே எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பின்னு சொல்லியிருந்திருப்பாரு. இப்போ தூங்கிட்டு இருக்கும் போதும் ஹீரோ பையன் அப்படியே எந்திரிச்சு அவன் பாட்டுக்கு சவுத்துல பூம்பும் மாடு மாதிரி முட்டிக்கிட்டு இருப்பானா. இப்போ இந்த மேட்டர் எல்லாமே நைட்டு தான் நடந்திருக்கும். அடுத்த நாள் காலையில அந்த காரின் பொண்ணு இருக்கிறாள், அவளை கூப்பிட்டு போன்ல இதை போட்டு காட்ட, டே இங்க என்னமோ ஒண்ணு தப்பா இருக்குதுடா, இங்கிருந்து கிளம்பிடுறான்னு சொன்னா ஹீரோ கேக்குற மாதிரி இல்ல. ஆல்ரெடி எனக்கு இருபத்தொன்பது வயசாயிருச்சு, நான் இன்னும் ஏதோ ஒண்ணு பண்ணி சாதிக்கணும்னு விருப்பப்படுறேன், இதெல்லாம் ஒரு காரணமா வச்சுட்டு என்னால போக முடியாதுன்னு சொல்லிட்டு இருப்பானா. ஆனா அப்போ டக்குன்னு அந்த காரினோட பாடியை அந்த பேய் பொசஸ் பண்ற மாதிரியும் நேரா ஹீரோவை கட்டி பிடிச்சிட்டு, நான் தான் இவ்வளவு அழகா உன் கூடயே இருக்கிறேன்ல, அப்படி இருக்கும்போது எதுக்கு உன் கண்ணு முன்னாடி நிக்கிற இந்த ஒரு பொண்ணை நீ பாக்குற அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பிஹேவ் பண்ண டக்குன்னு தள்ளி விட்டுருவானா. ஐயோ சாரி புள்ளன்னு சொல்லி கிட்ட வந்து அவளை தூக்க ட்ரை பண்ணும்போது அப்ப அந்த காரின் ஹீரோவோட முதுகுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பேயை பார்த்தோன்னே அலறி அடிச்சுட்டு அங்கிருந்து ஓடிடுறான். எதுக்கு என்ன பார்த்து இப்படி ஓடுறான்னு ஹீரோவும் அந்த கண்ணாடியை பார்க்கக்குள்ள அந்த கண்ணாடியோட ரிஃப்ளெக்ஷன்ல அவன் முதுகுல ஒரு பேய் இருக்கிற மாதிரி தெரியும். பயத்துல அவன் கையை வச்சு அந்த கண்ணாடியை உடைச்சிருவானா. ஆனா கண்ணாடியை உடைச்சதுக்கு அப்புறம் தான் கவனிக்கிறான், அந்த கண்ணாடிக்கு பின்னாடி ஒரு ஷெல்ஃப் மாதிரியும் அதுக்குள்ள ஏதோ ஒரு பை ஒன்று இருக்கு. சரி ஏற்கனவே நடந்தது போதும், இதுக்கு மேல நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டான்ட்டு அந்த சோடா புட்டி லேடி இருக்கிறாங்களே அவங்கள கூப்பிட அவங்க தான் அந்த பையை எடுக்கிறாங்க. அந்த பைக்குள்ள ஒரு சின்ன டப்பா இருக்கிற மாதிரியும் அந்த டப்பாக்குள்ள யாரோ ஒருத்தங்களோட கண்ணு ஒண்ணு இருக்கும். அந்த லேடி அதை பார்த்தாலாம் பயப்படுற மாதிரி இல்ல, இது ஏதோ சூனியம் போல, இந்த இடத்துக்கு சூனியம் வச்சிருந்திருக்கானுங்க, அதனால அங்கிட்டும் இங்கிட்டும் போற வர பேய்கள்லாம் இந்த இடத்த அட்ராக்ட் பண்ணும், ஆகையால இந்த சூனியங்கிறது இதே இடத்துல இருக்கட்டும், நீ இங்க இருக்காத, இங்க இருந்து கிளம்பு ராசான்னு சொன்னா இங்க இருந்து கிளம்பி வேற வீடு கண்டுபிடிக்கிறது பெரிய ட்ரபுளுங்கிறது ஹீரோக்கு புரியுது. ஆனா இதே இடத்துலதான் அந்த பேய்ங்கிறது எப்பவுமே மாட்டிருந்திருக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு, பா பேய் மேல எவ்வளவு அக்கறை உனக்கு, ஆனா எந்த காரணத்துக்காகவும் பேயெல்லாம் உன் மேல அக்கறை காட்டிக்கிட்டு இருக்காது, அதனால கிளம்புடா அப்படின்னு அனுப்பி விட்டுருவா. அன்னைக்கு ஈவினிங்க்கு மேல பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பி வந்த ஹீரோவும் இந்த இன்டர்நெட் கெஃபே மாதிரி இருக்கும், அன்னைக்கு நைட்டு எங்க போய் ஸ்டே பண்றதுன்னு தெரியாம அந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து ஸ்டே பண்ணி சாப்பிட்டு இருப்பானா. அப்போ அவனோட மொபைலுக்கு ஒரு கால் வரும். கியோஷி தான் அப்படின்னு நினைச்சிட்டு அவன் எடுப்பான். ஆனா அது வேற யாரோ ஒருத்தங்க. நம்ம ஹீரோ ஆடிஷனுக்கு போகும்போது அவன் பின்னாடி ஏதோ பேயோட கையெல்லாம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும்ல, அந்த வீடியோஸ் கொஞ்சம் சர்க்குலேட் ஆகி நம்ம ஹீரோவை இந்த அமானுஷ்யமான டிவி ஷோக்கெல்லாம் இருக்குதுல்ல, ஸோ அதுக்கு ஆங்கரிங் பண்றதுக்காக கூப்பிட்டு இருந்திருக்காங்க. அட்லீஸ்ட் டிவியில வரக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சேன்னு ஹீரோவும் இந்த சந்தோஷமான விஷயத்த காரின் புள்ளைகிட்ட சொல்ல கொள்ள அவளுக்கும் ஹாப்பி தான். இருந்தாலும் நீ தங்கியிருந்த வீட்டில் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமும் பேய் ரிலேட்டடான ஒரு ஷோவை ஹோஸ்ட் பண்ண போறது கரெக்டு தானடா அப்படின்னு கேட்டா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எப்படி பார்த்தாலும் நான் என்ன தனியாவோ போய் ஏதோ ஒரு இடத்துல வீடியோ ஷூட் பண்ண போறேன், க்ரூ மெம்பர்ஸ் தான் கூட இருப்பாங்கல்ல, நீ தேவையில்லாம இதை நினைச்செல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவனோட க்ரூ மெம்பர்ஸும் ஒரு வேன் எடுத்துட்டு அந்த ஷோவை ஷூட் பண்றதுக்காக போய்கிட்டு இருப்பாங்களா. அண்ட் அப்படி போற வழியில காட்டுக்குள்ள ஒரு மரத்தோட தண்டுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்ட மாதிரி தெரியும். நான் போற இடத்துக்கே தான் வருவீங்களாடான்னு யோசிச்சவனும் அதுக்கப்புறம் அவங்க ஸ்டே பண்ற அந்த இன்னுக்கும் வந்துருக்காங்க. வெளியே நின்று பார்க்கும்போதே பயமா இருக்கேன்னு தான் ஹீரோ யோசிச்சுட்டு உள்ள வருவான். அப்படி எல்லாரும் உள்ள வரும்போது அங்க யாரோ பயங்கரமா சிரிக்கிற மாதிரியான சத்தம் கேட்குமா. என்னடான்னு சொல்லி அப்படியே லைட்டா கதவு நீக்கி பார்த்தா ஏதோ ஒரு நபர் சில பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அப்படியே சிரிச்சு முடிச்சு பூஜையெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் பசங்க கிட்ட வந்து என்னோட பூஜைகள்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நீங்க இங்க ஷூட்டிங் ஆரம்பிக்கலாம்னு சொல்றான் இந்த இடத்தோட ஓனர் போல. அன்னைக்கு நைட்டுக்கு மேல ஷூட் இருக்குதுன்னு சொல்லி ஹீரோ பையன் தனியா ஒரு ரூம்ல உட்காந்துட்டு ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பானா. அப்போ மேல் ஃப்ளோர்ல இருந்து யாரோ பயங்கரமா அங்கிட்டும் இங்கிட்டும் நடக்கிற மாதிரியான சத்தங்கள் இவனுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். முதல்ல யாரோ கெஸ்ட் மேல தங்கியிருந்திருக்காங்க போல அப்படின்னு யோசிச்சானோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேல சத்தம் அதிகமாக அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண முடியாம ஹீரோ பையன் வெறுப்பாயிட்டு நேரா மாடிக்கு போனா அங்க ஒரு குட்டி பொண்ணு அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துகிட்டு இருப்பாளா. அதை பார்த்தோன்னே அவனுக்கு பயம் வந்துடும். நேராக கீழே வந்து க்ரூ மெம்பர்ஸ் கிட்ட நான் மேலே ஒரு பொண்ணை பார்த்தேன்னு சொல்லக்குள்ள, ஏன்டா தங்கம் அந்த பொண்ணுக்கு கீது ஏதாவது கால்லாம் இருந்துச்சா அப்படின்னு கேட்கக்குள்ள, ஆமா கால் இருந்துச்சுமானா, கால் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா ஏதோ ஒரு கெஸ்டா இருக்கும், ஏன் ஏன் டார்ச்சர் பண்ற, போய் ப்ரிப்பேர் பண்ற வழியை பாரியா அப்படின்னு திட்டி அனுப்பிடுவானுங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டுக்கு மேல இந்த ஷோவை லைவா டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க போல. அதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு பக்கம் நம்ம ஹீரோ இங்க பேசுவான்ல, இந்த வீட்டுல என்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு, இது எல்லாத்தையும் கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு நியூஸ் ரீடர் மாதிரி ஸ்டூடியோல உட்காந்துக்கிட்டு மூணு பேர் அந்த ஷோவை லைக் சொல்லுங்க என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி அந்த ஷோவோட டேரக்டர்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு உட்காந்துருக்கும் போது யாரோ ஒருத்தங்க பேசுற மாதிரியான சத்தம் கேட்குமா, சும்மா இருக்க மாட்டீங்களா அப்படின்னு அந்த ஆள் கத்திக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல உட்காந்துருக்கிற ஐயோ என்ன ஆச்சுன்னு கேட்டா, இந்த இந்த ஹெட்போனை போட்டு கேளு, யாரோ ஒருத்தங்க பேசிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லக்குள்ள ஆமா ஒரு பொண்ணோட குரலுங்கிறதே கேக்குது. ஹீரோவும் அதை வாங்கி போட்டு கேட்டு பாக்குறான். மேபி நான் காலையில மேல ஒரு பொண்ணை பார்த்தேனே, அந்த பொண்ணோட அம்மா இது அந்த பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்களோன்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சுன்னு ஹீரோவும் அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்றதுக்காக கேமரா முன்னாடி போய் நிக்கிறான். இப்போதைக்கு இந்த மாதிரியான சூசைட் அண்ட் மர்டர்லாம் பண்ணப்பட்ட வீடுகள்ல பெருசா யாரும் போய் ஸ்டே பண்ண மாட்டாங்கல்ல, அந்த மாதிரியான இடங்கள்ல நான் போய் ஸ்டே பண்ணிட்டு அங்க எனக்கு கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸை நான் எப்படி ஷேர் பண்றேங்கிற மாதிரி தான் ஹீரோ அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ணுவான். ஆனா அது வரைக்கும் கொஞ்சம் சிரிச்ச முகமா இருந்தவன் டக்குன்னு அப்படியே ஒரு மாதிரி மாறிட்டு, ஒரு சின்ன பொண்ணு இந்த இடத்துல உடம்பு சரியில்லாம இருந்தா, அப்படியே உடல்நிலை குறைபாடா இருந்த அந்த பொண்ணுக்கு உடம்புங்கிறது சுத்தமா சரியாகவே இல்லை, அது நாளுக்கு நாள் இன்னும் மோசமாயிட்டே தான் இருந்தது. அவங்க அம்மாவும் ஒவ்வொரு நாளும் அந்த பொண்ணை ஆசுவாசப்படுத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க, இருந்தாலும் எந்த ஒரு பயனும் இல்லைன்னு அவன் சொல்லி முடிக்கும் போது இப்போ எதுக்கு அவன் ஸ்கிரிப்டை தாண்டி வேற ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்கிறாங்கிற மாதிரி தான் மத்தவங்களோட ரியாக்ஷன் இருக்கும். நம்ம ஹீரோவும் கொஞ்சம் நார்மல் ஆயிடுவான். ஏய் நான் ஏதாவது தவறாக இது பேசிட்டேனா அப்படின்னு அவனே கொஞ்சம் டவுட் ஆக, அப்போ அவங்க ஸ்பாட்ல சவுண்ட் இன்ஜினியர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க எல்லாருக்கும் லைக் வேற ஏதோ ஒரு பேக்ரவுண்ட்ல நாய்ஸ்ங்கிறது ஒரு சத்தங்கிறது யாரோ ஒருத்தங்க பேசுற மாதிரியான குரலுங்கிறது கேட்டுக்கிட்டே இருக்கு. ஸ்டூடியோல இருக்கிறவங்களுக்கும் இந்த சத்தங்கள்லாம் கேட்டிருந்திருக்கும். இருந்தாலும் இது எதையுமே பெருசா காட்டிக்காம ஷோவை கரெக்டா எடுத்துட்டு போகணுங்கிற முனைப்போட பாதியிலே ஷோவை கட் பண்ணாம அதுக்கப்புறம் ப்ராப்பரா அதை என் பண்ணியிருந்திருப்பாங்களா. எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ கிட்ட சீனியர் ஒருத்தர் ஹீரோ கிட்ட பரவாயில்லடா மாமி, அந்த குட்டி பொண்ணை பத்தி ஏதோ ஒரு கதை ஒன்று சொல்லியிருந்தீல, அருமையான ஒரு இம்ப்ரூவைசேஷன் இருந்தாலும் சொல்லிட்டு பண்ணியிருந்திருக்கலாம், இதே மாதிரி அடுத்ததாகவும் இன்னும் நிறைய எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கிருந்து கிளம்புறதா இருக்கும் வீக்லி ஷோ போல. இருந்தாலும் ஹீரோ பையன் நான் இந்த இடத்துல ஸ்டே பண்ணி தானே இதை ஹோஸ்ட் பண்றதா சொல்லியிருந்திருக்கோம், ஸோ அதனால நான் இதே இடத்துல ஸ்டே பண்றேன், ஸ்டே பண்ணிட்டே ஹோஸ்ட் பண்றேன் அப்படின்னு டேரக்டர்லாம் சொல்லி எல்லாரையும் அனுப்பி விட்டுருவான். அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி எப்படி வீட்டில் அவன் நடக்கிற எல்லா விஷயத்தையும் ரெக்கார்ட் பண்ணுவானோ அதே மாதிரி இங்கேயே ஒரு கேமரா கொண்டு வந்து ரெக்கார்ட் பண்ண தான் செய்யறான். க்ரூ மெம்பர்ஸ் எல்லாரும் திருப்பி வேன்ல வந்துகிட்டு இருப்பாங்கல்ல, அப்போ சவுண்ட் இன்ஜினியர் மட்டும் அந்த கேட்ட வாய்ஸஸ் இதுல என்னமோ ஒன்று இருக்கு அப்படிங்கிற மாதிரி வேன்ல போய்கிட்டு இருக்கும்போது அதை திருப்பி கேட்டுக்கிட்டே இருப்பாரா. அண்ட் அப்போ அதை அவர் ரிவர்ஸ் பண்ணி பார்க்கறாரு. அப்படி ஆடியோவை ரிவர்ஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த வாய்ஸஸ்ல அந்த குரலுங்கிறது என்ன சொன்னுச்சுங்கிறது அவருக்கு புரிய வர ஹீரோவை பத்தி கவலைப்படுறாரா. அதுவே நம்ம ஹீரோ அவன் ஸ்டே பண்ணியிருக்கிறது ஒரு இன்னு தானே, அங்க ஒரு பெரிய பப்ளிக் பாத்துங்கிறது இருக்கும். குளியல் போடலான்னு போய் உட்காந்துருந்தா வெளியில இருந்து அந்த குட்டி பொண்ணு அவனையே பாக்குறத இவன் கவனிச்சிடறான். அலறி அடிச்சுட்டு வேகமா திருப்பி வந்து அவன் ரூம்ல படுத்துக்கும் போது காலையில எப்படி மேல ஃப்ளோர்ல யாரோ நடக்கிற மாதிரியான சத்தங்கள் கேட்டிருந்திருக்கும்ல, அதே சத்தம் மறுபடியும் கேட்க ஆரம்பிக்குது. சரி அது என்னன்னு செக் பண்ணிடலான்னு அப்படியே தைரியத்தெல்லாம் வர வச்சு மொபைல்ல டார்ச் அடிச்சுக்கிட்டே மேல மாடிக்கு போறான். அப்படி போய் அந்த சத்தங்கிறது எங்க வருதுன்னு போய் பார்த்தா அந்த குட்டி பொண்ணு பேய் இருந்துச்சுல, அதை அவங்க அம்மா அப்படியே மூஞ்சில தலகாணியை வச்சு சாகடிக்கிற மாதிரியும் அப்படி சாகும்போது துடிக்கிற அந்த குழந்தை அதோட காலை தரையில போட்டு அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கும். அதனால தான் அந்த சத்தங்கிறது கிரியேட் ஆயிருந்திருக்க. ஹீரோ அங்க நிக்கிறத அந்த குழந்தையோட அம்மா பார்த்தோன்னே அப்படியே மெதுவா கிட்ட வந்து பேய் மாதிரி பயமுறுத்துறாங்க. அடிச்சு பிடிச்சி ஹீரோ பையன் கண் விழிக்கிறான். ஓ இதெல்லாம் கனவா, இதுக்கு மேல இங்க இருக்கிற டேஞ்சர்ரான்னு அவனோட பேக்லாம் எடுத்துட்டு கிளம்பலான்னு இருக்க அப்போ அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர் அங்க வருவாரு. யோ நீங்க என்னையா பண்றேன்னு ஹீரோ பார்த்து அந்த ஆள் ஷாக்கானா, ராய் மரியாதை இந்த வீட்டுல என்ன நடந்துச்சுங்கிற உண்மையை நீ முதல்ல சொல்றான்னு ஹீரோ அவனை மிரட்டுறான். ஏன்னா இவங்க ஷூட்டிங்க்கு வரும்போது மேல் ரூம்ல கெஸ்ட்டுங்கெல்லாம் தங்கியிருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு போல. அதனாலதான் நேத்து ஹீரோ அந்த குட்டி பொண்ணை பார்த்தேன் அப்படின்னு சொன்னதுக்கு க்ரூ மெம்பர்ஸ் அது எது கெஸ்ட்டுங்களா இருக்குன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. கெஸ்ட்டுங்க இருக்கிறாங்கன்னு ஏன் பொய் சொன்னீங்க, உண்மையாலுமே அந்த ரூம்ல என்னதான் நடந்துச்சுன்னு அவர்கிட்ட விசாரிச்சா அந்த ஆள் எதுவும் பேசாம நம்ம ஹீரோ எந்த ரூமை மென்ஷன் பண்ணானோ அந்த ரூம் கிட்ட கூட்டிட்டு போறான். பார்த்தா அந்த ரூமை யாரும் நீக்காதபடி கட்டையை வச்செல்லாம் அடிச்சிருந்திருக்காங்க. ஆனா கனவுலையோ இல்ல நேத்து நைட்டோ நம்ம ஹீரோவால ஆக்சுவலி அந்த ரூமுங்கிறத நீக்க முடிஞ்சது. அதனால கண்டிப்பா அந்த இடத்துல ஆன்மாக்கள் இருக்குதுன்னு உறுதி பண்ணவனும் அந்த குட்டி பொண்ணோட பேய்க்காக ஏதோ சாக்லேட்லாம் வச்சுட்டு ஒரு சின்ன ப்ரேயர் மாதிரி பண்ணி அங்கிருந்து கிளம்புறான். நேரா திருப்பியும் டோக்கியோ வரும்போது அங்க காரினையும் மீட் பண்றானா. காரினுக்கு புதுசா ஏதோ ஒரு படத்துல ஒரு சின்ன சைடு ரோல் கிடைச்சிருந்திருக்காமா.
அதை பற்றி பேசிட்டு கூடவே காரின் வேணும்னா நம்ம ரெண்டு பேரோட லைவ் லொகேஷனையும் ஷேர் பண்ணிக்கலாமான்ட்டு ரெண்டு பேரும் அவங்க லைவ் லொகேஷனையும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஹீரோவுக்கும் ஹாப்பி, பரவாயில்லையே இந்த பொண்ணு நம்மகிட்ட நல்ல விதமாக இருக்கேன்னு. அடுத்ததாக எப்படியும் இந்த செலிபிரிட்டி ஆகணுங்கிற முயற்சியில் ஹீரோ பையன் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. அதனால ஸ்டே பண்ணுறதுக்கு வேற ஒரு வீட்டையும் போய் தேடுறான். இந்த தடவை பேய்கள் பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் வீட்டோட வாடகையுமே கம்மியாக இருக்கணும்னா வேற வழி இல்லை, யாரோ ஒருத்தங்க இறந்து போன மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு தான் மூவ் ஆகணும். பட் ஷேர்டு ஹவுஸாக இருந்தால் இன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இன்னும் ஒரு மூணு நாலு பசங்க ஒன்னா இருக்கிற மாதிரியான ஒரு வீட்டில் போய் ஸ்டே பண்ணியிருந்திருக்கானா. பேரலா காரினும் ஹீரோ பையன் எங்கெங்க இருக்கிறாங்கிற விஷயத்த அப்பப்போ அந்த லைவ் லொகேஷன் எடுத்து செக் பண்ணிக்கிட்டு இருப்பான். அதுவே ஹீரோவும் ஒரு ரெண்டு நாள் கிட்ட பெருசா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அதே வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருந்திருப்பான். ஆஸ் யூஷுவல் அவன் ரூம்ல என்ன பண்றான் ஏது பண்றாங்கிற எல்லாத்தையுமே கேமராவாலேயே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பான். அப்படி அன்னைக்கு நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து ரூம்ல இருந்து ஏதோ ஒரு லேடி பயங்கரமா சிரிக்கிற மாதிரியான சத்தங்கள்லாம் கேட்குது. அவங்களோட குரலை வச்சு பார்க்கும்போதே கண்டிப்பா அது ஒரு வயசான லேடிங்கிறது தான் ஹீரோவுக்கு புரியுது. இருந்தாலும் யார் இந்த கிழவி கூட்டு வந்ததுன்னு அடுத்த நாள் காலையில அங்க ஸ்டே பண்ணியிருக்க பசங்க கிட்ட விசாரிக்கும் போது ஆப்வியஸா இந்த வீட்டுக்கு பொண்ணுங்களை கூட்டிட்டு வரக்கூடாதுங்கிற ஒரு ரூலை நாங்க வச்சிருந்திருக்கோம். நாங்க வச்ச ரூலை நாங்களே மீறணும் அப்படின்னாலும் எதுக்குடா கிழவியை கூட்டிட்டு வரணுங்கிற மாதிரி தான் அவங்களோட பேச்சு இருக்கும். அப்படி இருந்தாலும் அந்த குரலுங்கிறது எனக்கு கிளியராகவே கேட்டுச்சு. அப்படி பார்த்தா மேபி இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி ஸ்டே பண்ணியிருந்தவங்க இறந்துருந்திருக்காங்கல்ல, அது அவங்களோட ஆன்மாவா இருந்துச்சுன்னா அது அவங்க கிட்ட நம்ம பேசி பார்க்கலாமான்னு கேட்கக்குள்ள பசங்க தானே கூட ஆளுங்க இருக்கிறாங்கிற தைரியத்துல ஓகே ஓகே அப்படின்னு அந்த பேயை கூட்டு பார்க்கலான்னு ஓஜோ போர்டெலாம் எடுத்து ரெடி பண்றானுங்க. பிளஸ் ஏதாவது தப்பா போச்சுன்னா அதை எவிடன்ஸா ரெக்கார்ட் பண்றதுக்காக ஏகப்பட்ட கேமராஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்திருக்கானுங்க. ஒரு அஞ்சாறு ஆங்கிள் கேமராவெல்லாம் வச்சுட்டு ஒரு காயினை யூஸ் பண்ணி அந்த பேய் கிட்ட கம்யூனிகேட் பண்றதுக்காக முயற்சி பண்ண முதல்ல அந்த காயினை ஹீரோ தான் மூவ் பண்றானோ அப்படிங்கிற சந்தேகம் மற்றவங்களுக்கு வரும். இருந்தாலும் ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பார்த்தா அந்த காயினுங்கிறது அது பாட்டுக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் நகர ஆரம்பிச்சிடும் தன்னிச்சையாவே. ஏய் இதோட நிறுத்திக்கலாம்டான்னு ஒரு பையன் கத்தி எந்திரிப்பானா. அப்போ சீலிங் உடஞ்சு அதுல இருந்து ரத்தம் அவன் மேல வந்து விழுக அந்த ரத்தம் அவன் மேல விழுந்த உடனேயுமே அவன் ஒரு லூஸ் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருவான். ஏய் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இன்னொரு பையன் தான் அவனோட பிளட்டை வாஷ் பண்றதுக்காக கூட்டிட்டு போக அடுத்த நாள் ஹீரோ இப்போ ரெக்கார்ட் ஆன விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த சோடா போட்டி விளையாடி இருக்கிறாங்கல்ல அவங்களுக்கு போட்டு காட்டிக்கிட்டு இருப்பான். அந்த இன்சிடென்ட் நடந்ததுல இருந்தே அந்த பையன் ஒரு மாதிரி வித்தியாசமா தான் பிஹேவ் பண்றான்னு சொல்லக்குள்ள மேபி ஏதாவது பேயால இது பொசஸ் பண்ணப்பட்டிருப்பாங்கிறதான் இந்த சோடா புட்டி லேடியோட கன்க்ளூஷன். மேபி அந்த பேய்ங்கிறது ஒரு வயசான பேயா அப்படின்னு ஹீரோ கேட்டா இல்ல அது தெரியல, மூஞ்சி வந்து சின்ன பின்னமா இருக்கு, என்னால கெஸ் பண்ண முடியலன்னு சொல்லுவாங்க. சரின்னு ஹீரோ பையன் இதை பத்தி எல்லாம் யோசிச்சுட்டு அவன் தங்கி இருக்க வீட்டு முன்னாடி உட்காந்துக்கிட்டு இருப்பானா. அப்போ அந்த பேய் பிடிச்ச பையன் இருக்கிறான்ல அவன் ஏதோ கீழே விழுகிறதுக்காக மாடி மேல போய் நின்ன மாதிரி தெரியுது. டே லூசு பையில ஒழுங்கா கீழே இறங்கி வாடான்னு கீழே இருக்கிற ஹீரோவும் கத்திக்கிட்டே இருக்க. ஆனா அப்போ அந்த பையன் மேல ஒரு வயசான ஒரு கிழட்டு பேய் ஏறி உட்காந்து அப்படியே அவனை கீழே தள்ளி விட்டு அவனோட ஃபேஸுங்கிறத தரையில போய் அடிச்சு அவன் சாகுறான். பதறி போன ஹீரோவும் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுவானா.
ஸோ அதுக்கப்புறம் அவனை ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிட்டு போயிருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஹீரோக்கு இன்னொரு மேட்டரும் தெரிய வந்திருக்கும். உண்மையாலுமே இந்த வீட்டில் இதுக்கு முன்னாடி ஒரு வயசான ஒரு லேடி தான் மேலேருந்து கீழே குதிச்சு அவங்களோட ஃபேஸ்லேயே அவங்க லேண்ட் ஆகி அவங்க ஃபேஸ் எல்லாம் பயங்கரமா ஒரு மாதிரி குழஞ்சு போய் இறந்துருப்பாங்க. இப்போ இந்த கதைகள் எல்லாத்தையுமே அந்த கியோஷி இருக்கிறாருல, ஸோ அவர்கிட்ட சொல்லிட்டு அந்த பசங்க அவனுங்களாம் அங்கே ஸ்டே பண்ணியிருக்க வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் நான் அவனுங்க கூட ஸ்டே பண்றதுக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை எல்லாம் நடந்துருக்குங்கிற பட்சத்தில் எனக்கு என்னமோ இனிமேலும் இந்த மாதிரியான வீடுகளில் தங்குறது சரியில்லை அப்படின்னு சொன்னா. அதுக்கு அந்த கியோஷி ஹீரோவை பார்த்து நீ ரொம்ப நல்லவனா இருக்கிறேன்னு சொல்லுவாரா.
யோ
சம்பந்தமே இல்லாம என்னையா பேசிட்டு இருக்கிறேன்னு கேட்டதுக்கு, வெல் உண்மையிலுமே நீ ரொம்ப நல்லவனா இருக்கிற, உன்ன மாதிரி ரொம்ப நல்லவனா ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னாலே பேய்கள் அதுக்கு ஈர்க்கப்படுவாங்க, அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன்னு சொல்லுவானா. என்னையா சொல்ல வரேன்னு ஹீரோவுக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு காரினா மீட் பண்ணியிருந்திருப்பானா. இனிமே ஹீரோவுக்கு ஸ்டே பண்றதுக்காக எந்த ஒரு இடமும் கிடைக்கல போல. அதனாலேயே அவன் பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு இன்டர்நெட் கஃபேவா சுத்திட்டு இருக்கிறாங்கிற மேட்டர்லாம் காரின் கிட்ட சொல்ல கொள்ள காரினும் ஹீரோவோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு வேணும்னா என் கூட வந்து ஸ்டே பண்றியான்னு அவளோட வீட்டுக்கு ஹீரோ பையனை கூட்டிட்டு போறா. வீட்டுக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் கெஸ்டா இருக்கிறேன்லாம் நினைக்காத, உன் வீடு மாதிரி கம்ஃபர்டபுளா இருந்துக்க சரியான்னு நம்ம ஹீரோவுக்கு சோஃபால படுக்கிறதுக்காக லைக் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறான். அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது காரின் கேப்பா, ஆமா ஒரு டிவி செலிபிரிட்டி ஆகணும் அப்படின்னு உனக்கு ஏன் ஆர்வம் வந்துச்சு, இதுக்கு பின்னாடி ஏதாவது பேக் ஸ்டோரி இருக்கான்னு கேட்டதுக்கு பேக் ஸ்டோரியும் இருக்கதான் செய்யுது. நம்ம ஹீரோவோட அப்பா அவன் எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிக்கும் போதே இறந்து போயிட்டாங்களாமா. அந்த ஒரு சோகத்திலேயே அவன் பெருசா யாரு கூடயும் பேசாம எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸும் இல்லாம ஒரு மாதிரி லோன்லியான ஒரு லைஃபை வாழ்ந்துட்டு இருக்கும்போது தான் அவங்களோட எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு அவங்க ஸ்கூல்ல வச்சு ஏதோ ஒரு சின்ன டிவி ஷோ ப்ரோக்ராம் மாதிரி நடந்துருக்கும் போல. அதோட ஹோஸ்ட் தான் பசங்க கிட்ட பேசும்போது சின்னதா ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரி மாதிரி, பெரும்பான்மையா மக்கள் எல்லாரும் எந்த ஒரு பாதை கடினமா இல்லாம இருக்கோ அதை தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஆனா கடினமான பாதையை நீங்க தேர்ந்தெடுக்கும் போதுதான் அந்த கடினமான பாதைங்கிறது உங்களை ஒரு நல்லவனா மாத்தும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அதனால என்னைக்கு உங்களுக்கு வாழ்க்கை ஒரு கடினமான பாதையில செல்றதுக்கான வாய்ப்பை தருதோ அதை தயங்காம எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருந்திருப்பாரு. லிட்ரலா ஹீரோவை பார்த்து சொன்ன மாதிரியே இருந்திருக்கும் அவனுக்கு. இதையெல்லாம் சொல்லிட்டு மேபி அன்னைக்கு நான் அவரை மீட் பண்ணலைன்னா கண்டிப்பா உன்னை மீட் பண்றதுக்கான இந்த ஒரு வாய்ப்பு கூட கிடைச்சிருந்திருக்காதுன்னு சொன்ன ஹீரோவும், சரி நீ எதுக்கு ஒரு ஆக்டர் ஆகிறதுக்காக இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ற, அதுக்கு பின்னாடி ஏதாவது பேக் ஸ்டோரி இருக்கான்னு கேட்கும்போது அவ பதில் சொல்லாம போயிடுவா. அன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்ட பிளேட் எல்லாத்தையும் சும்மா கழுவி தொடச்சி வச்சுக்கிட்டு இருப்பானா. அப்போ அங்க லைட்டுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உருவம் இருக்கிற மாதிரி தெரிய ஹீரோ அதை பார்க்கல, இருந்தாலும் அவனால சென்ஸ் பண்ண முடியுது. அருமை இங்கேயுமா அப்படின்னு யோசிப்பானா. இருந்தாலும் இந்த இடத்த விட்டு இப்போ கிளம்புற அளவுக்கான லக்ஸுரி எனக்கு இல்லைன்னு அன்னைக்கு நைட்டு பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்க அவனும் சோஃபால படுத்து தூங்கிட்டு இருப்பானா. அப்போ திடீர்னு யாரோ அழுகுற மாதிரியான சத்தம் கேட்குமா. இவனும் கண் விழிச்சிட்டு ஒருவேளை காரின் காரினா இருப்பாளோன்னு அவ ரூமுக்கு போனா ரூம்ல யாரையும் காணோம். ஆனா சத்தம் மட்டும் வர மாதிரி தெரிய அங்க இருக்கிற கபோர்டை நீக்குவானா. அதுக்குள்ளதான் அந்த காரின் ஏதோ பயந்து போய் உட்கார்ந்திருக்கிற மாதிரி தெரிய கிட்ட வராதான்னு ஹீரோ பார்த்து கத்துவாளா. கட் பண்ண அடுத்த நாள் காலையில ஹீரோ பையன் தூங்கி எந்திரிக்கும் போது ஆல்ரெடி காரின் எந்திரிச்சிட்டு அங்க சமையல்லாம் பண்ணிட்டு இருப்பா. ஹீரோக்கு வணக்கம்லாம் வைப்பாளா. என்னடா இது நேற்று அவ்வளோ அக்ரெசிவா இருந்தவ இப்ப என்ன சிரிக்கிறான்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சோடா புட்டி லேடி இருக்கிறாங்கல்ல அவங்கள மீட் பண்ணி ஒருவேளை நான் தேவையில்லாம பேய்களை கீது அவ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டனா அப்படின்னு கேட்டதுக்கு, ஏய் சும்மா எல்லாத்தையும் பேய் மேலேயே பழி போட்டிருக்காதப்பா, அவளுக்கு பர்சனலா வேற ஏதோ ஒரு இஷ்யூ கூட இருக்கலாம், ஸோ அதனால கொஞ்சம் பத்திரமா பாத்துக்க சரியா அப்படின்னு ஒரு அட்வைஸ் தான் போட்டு அனுப்புவாங்க. சரின்னு அன்னைக்கு நைட்டு ஹீரோ வீட்டுக்கு வரும்போது காரின் இன்னும் வீட்டுக்கு வந்திருக்க மாட்டா. மொபைல்ல லைவ் லொகேஷன் செக் பண்ணி பார்த்தா அவ வேற எங்கேயோ இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில காரின் கிட்ட நேற்று நைட்டு எங்க பாப்பா போனேன்னு கேட்டதுக்கு நான் எங்கேயும் போகலையே இங்கே தான் இருந்தேன்னு சொல்லுவாளா. என்ன பொய் சொல்றா அப்படின்னு இவனுக்கும் லைட்டா சந்தேகம் வருது. இருந்தாலும் எதுவும் கேட்டுக்கல. அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டும் காரின் வீட்டுல இல்ல. மொபைல்ல செக் பண்ணி பார்க்கும்போது லைக் வேற எங்கேயோ ரொம்ப தூரம் போன மாதிரி தெரியுதா. சரின்ட்டு இவளுக்கு என்ன பிரச்சனையா இருக்கணும், அவளோட ரூம்ல ஏதாவது திங்ஸ் கீது கிடைக்குமா அப்படின்னு தேடி பார்க்கக்குள்ள காரினோட சில டாக்குமெண்ட்ஸ்லாம் அங்க இருக்கும். லைக் காரினோட ஃபுல் நேம்லாம் இருக்குமா. அந்த நேமை வச்சு தேடி பார்க்கும்போது காரின் இங்க தான் ஸ்டே பண்ணியிருந்திருக்காங்க, ஆனா இறந்து போயிருந்திருக்காங்க. அப்போ சடனா காரின் பின்னாடி வந்து நிக்க பயத்துல ஹீரோ போனை கீழே போட்டிருந்திருப்பானா. அந்த போன்ல லைக் அவ இறந்து போன அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஹீரோ பார்த்திருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு அவ வேக வேகமா அங்கிருந்து போயிருவா. அதுக்கப்புறமே ஹீரோ அங்கேயே தான் ஸ்டே பண்ணியிருந்திருப்பான். அப்போ அவனுக்கு சில கனவுகள் எல்லாமே வர ஆரம்பிக்கும். அது எல்லாமே காரினோட மெமரிஸா தான் இருக்கும். அந்த மெமரியில காரினோட அப்பா யாரையோ கொலை பண்ண மாதிரியான மெமரி எல்லாம் இருக்கு. கட் பண்ணா கனவுல இருந்து எந்திரிக்கிறான். அவன் பக்கத்துல இறந்து போன யாரோ ஒருத்தர் நிக்கிற மாதிரி தெரிய பயத்துல கண் விழிச்சு எந்திரிச்சு உட்காந்தா கனவா நினவான்னு தெரியலையேன்னு பயந்துகிட்டு இருப்பானா. அப்போ அவனுக்கு ஏற்கனவே கால் வந்திருக்கும். பார்த்தா அவங்க ஆன்ட்டியா தான் இருப்பாங்க. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையாமா. ஸோ அதனால அடுத்த நாள் காலையில அந்த சோடா புட்டி லேடியை மீட் பண்ணி இந்த மாதிரி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஸோ அதனால அவங்கள போய் மீட் பண்ணி ஆகணும், நீங்க நான் இங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு பண்ண உதவிகளுக்கு நன்றின்னு சொல்லிட்டு அடுத்ததாக அந்த கியோஷி இருக்கிறார்ல, ஸோ அவர்கிட்டயும் சொல்லிட்டு போகலான்னு கால் பண்ணுவானா. ஆனா நம்பர் வந்து சர்வீஸ்ல இல்லைன்னு வரும். சரின்னு அந்த கியோஷியோட ஆபீஸுக்கு போனா அந்த இடம் பூட்டி இருந்திருக்குமா. அந்த வழியா வந்த இன்னொரு நபர் தான், ஏ அது ரொம்ப வருஷமா பூட்டி இருந்திருக்கு, அதை ஏன்டா பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறங்கிற மாதிரி திட்டிட்டு போவாங்களா. என்னது ரொம்ப வருஷமா பூட்டி இருக்கான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. சரின்னு கியோஷியோட நம்பரை கொடுத்த அந்த மேனேஜர் இருக்கிறார்ல அவருக்கு கான்டாக்ட் பண்ணி அம்மா கியோஷி ஏன் போன் எடுக்க மாட்டேங்கிறாருன்னு கேட்டா, கியோஷியா யார் இதுங்கிற மாதிரி அந்த மேனேஜர் கேட்பாரா. ஐயோ நீ தானே விசிட்டிங் கார்டு கொடுத்தேன்னு ஹீரோ பர்ஸ்ல இருந்து அந்த விசிட்டிங் கார்டை எடுத்து பார்த்தா அதுல ஷட்டோஷிங்கிற ஒரு பேர் போட்டிருந்திருக்கும். ஆனா அன்னைக்கு அந்த கார்டுல கியோஷிங்கிற பேர் தானே இருந்துச்சு, எப்படி டக்குன்னு பேர் மாறுச்சுன்னு ஒண்ணுமே புரியாத ஹீரோ பையனும் அதுக்கப்புறம் காரினோட வீட்டுல தான் ஸ்டே பண்ணியிருந்திருப்பான், ஊருக்கு போயிருந்திருக்க மாட்டான். மத்தியானத்துக்கு மேல எங்கேயோ அலைஞ்சு தெரிஞ்சுட்டு காரின் மலையில நனைஞ்சுக்கிட்டு ஈவினிங்க்கு மேல வீட்டுக்கு வரும்போது ஹீரோவும் அங்கதான் இருப்பான். ஸோ அதுக்கப்புறம் ஹீரோ பையன் எதுவுமே கேட்கலினாலும் காரினே உண்மையெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிடுறா. ஏன்னா அந்த காரினுங்கிற நேமே அவளோடது கிடையாதாமா. என்ன மேட்டர்னா காரினோட அப்பா ஒரு ஆக்டரா இருந்திருக்காரு. இருந்தாலும் ரொம்ப பிரபலமான ஆள்லாம் கிடையாது. சின்ன சின்ன ரோல்ஸ்ல நடிக்கிறதுக்காகவும் அவரு வேற ஊர்களுக்கெல்லாம் போக வேண்டியதா இருக்கும். ஸோ இதை வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு இவளோட அம்மா தனக்குன்னு சில தொடர்புகளை ஏற்படுத்திக்கிட்டு வீட்டை விட்டு போயிருந்திருப்பாங்க போல. இருந்தாலும் காரினும் அவங்க அப்பாவும் நல்லபடியாக தான் வீட்டில் வாழ்ந்துகிட்டு இருந்திருப்பாங்க. அப்படி இருக்க ஒரு நாள் காரின் உன் கூட இருக்கக்கூடாது, எங்க கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு காரினோட அம்மா அவங்க புது பாய் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்து காரின் மேல அக்கறை இருங்காட்டி கூட்டிட்டு போற மாதிரிலாம் தெரியல, உன் கூட இருக்கக்கூடாது, உங்ககிட்ட இருந்து கூட்டிட்டு போகணுங்கிற மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. அண்ட் ஏற்கனவே சொன்ன மாதிரி காரினோட பேர் காரின் கிடையாது, ரீஹோ. அப்போ காரின் அங்கிருந்து வம்படியா கூட்டிட்டு போகும்போது தான் அப்போ காரினோட அப்பா அந்த பாய் ஃப்ரெண்டை அடிச்சு அவன் கீழே தள்ளி விட்டு அவன் இறந்து போயிருந்திருப்பான். இது ஒரு அட்டம்ப்ட் மர்டர்னு ஃபைல் ஆகி அவங்க அப்பா ஜெயிலுக்கு போயிருந்திருப்பாங்க. அண்ட் ஜெயிலுக்கு போனங்காட்டியே கொலகாரனோட புள்ளங்கிற மாதிரி காரினுக்கு ஒரு நேம் வந்திருக்கும். அந்த பேர் சின்ன வயசுல இருந்தே ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்து அவ வேலை பார்க்குற இடம் வரைக்கும் அந்த பேருங்கிறது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதனாலேயே அவளுக்கு அவங்க அப்பா மேல ஒரு வெறுப்பு வந்து ஆட்டோமேட்டிக்கா டெவலப் ஆக ஆரம்பிச்சிருந்திருக்கும். இவ வேலை பார்க்குற டைம்ல தான் அவங்க அப்பாவும் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வந்திருப்பாங்க. ஆனா அவங்கள மீட் பண்ணாம இருந்திருப்பா. தனக்கு இந்த கொலகாரனோட புள்ளையா இருக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லி தான் தன்னோட ரீஹோ அப்படிங்கிற நேமை கூட காரின் அப்படிங்கிற ஒரு நேமா மாத்திக்கிட்டா. ஆனா அந்த காரின்ங்கிறவங்க ஏற்கனவே உயிரோட இருந்து இறந்து போன ஒரு நபரோட நேமா இருக்கும். அதனால தான் ஹீரோ அந்த டெத் சர்டிபிகேட்டையும் பார்த்துருப்பான். எனக்கு அவ்வளவு பண்ண எங்க அப்பாவை அவர் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அவரை போய் பார்க்கறத கூட நான் மறுத்துட்டேன், நான் நான் ஒரு கோழையா இருந்திருக்கேன்னு அவரோட முழு நேமை சொல்லுவா, ரீஹோ கியோஷி அப்படின்னு. ஸோ கியோஷிங்கும் போது தான் ஹீரோக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. ஆனா அந்த கியோஷிங்கிற நபர் ஒருவேளை அது இவங்க அப்பாவா இருக்குமான்னு யோசிக்க, இருந்தாலும் இந்த பழைய விஷயங்கள் எதையும் கிளறதுக்கு விருப்பம் இல்லாத ஹீரோவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ காரினாவே இருக்கலாம், எனக்கு உன்னை காரினா தான் தெரியும், நான் உன்னை காரினா தான் இப்பயுமே பாக்குறேன்னு சொல்லிட்டு ஹீரோ அவங்க அம்மாவை பாத்துக்கிறதுக்காக ஊருக்கு கிளம்புறதா இருப்பான்ல, அதனால வாவேன் எங்க அம்மா உன்னை பார்த்தால ஹாப்பி ஆவாங்கன்னு சொல்லிட்டு காரினையும் கூப்பிட்டு கிளம்பலான்னு இருப்பாங்களா. அப்படி காரின் வீட்டை விட்டு கிளம்பி வரும்போது சடனா அந்த டோருங்கிறத சாத்திரும். பிளஸ் காரினுக்கு ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி வேகமா அங்கிருந்து ஓட ஆரம்பிக்க, ஐயோ என்னாச்சுன்னு ஹீரோவும் ஜன்னலை உடைச்சிட்டு வெளியில வரான். வந்து முதல்ல காரினோட லைவ் லொகேஷனை செக் பண்ணி பார்த்து அவ எங்க போறா அப்படின்னு அவளையே பின்னாடி ஃபாலோ பண்ணி போனா. காரின் நேரா அங்க எங்கேயோ இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ள போய் அங்க ஒரு ரூம்ல உட்காந்து இருப்பாளா. ஹீரோவும் மெதுவா உள்ள போய் பார்த்தா அந்த இடத்துல அந்த கியோஷிங்கிற நபர் இருக்கிறார்ல, யாரு காரினோட அப்பா பிளஸ் நம்ம ஹீரோக்கு வாய்ப்பு வாங்கி கொடுக்குறேன்னு சொன்ன அந்த ஒரு நபர் தான் படுத்த படுக்கையோட இறந்து போய் ரொம்ப நாள் இருக்கும் போல. அவரோட பாடி கூட எடுக்காம அதே இடத்துல கிடக்கு. ஜப்பான்ல இந்த மாதிரி நிறைய வயசானவங்க ஆதரவு இல்லாம இறந்து போய் வீட்டுக்குள்ளேயே சடலமா ரொம்ப வருஷமாலாம் கிடப்பாங்களாமா. ஸோ ரியல் லைஃப்லயே இருக்குது. அதே மாதிரிதான் இந்த காரினோட அப்பாவும் எந்த ஒரு ஆதரவும் இல்லாம அப்படியே படுத்த படுக்கையோட இறந்துருக்காரா. இவரை ஒரு அனாதை மாதிரி சாக விட்டுட்டோமேன்னு காரினும் பயங்கரமா ஃபீல் பண்றா. பிளஸ் கியோஷியோட முகத்தை இப்ப பார்க்கும்போது தான் ஹீரோக்கும் ஒரு விஷயங்கிறது கன்ஃபார்ம் பண்ணப்படுது. இவ்வளவு நாளா அவன் கியோஷியா மீட் பண்ணி அங்கிட்டும் இங்கிட்டெல்லாம் பேசியிருந்திருப்பான்ல, அந்த டைம் எல்லாத்துலயுமே அவன் தனியா தான் உட்காந்து பேசியிருந்திருப்பான். ஈவன் ஒரு டைம் ஆபீஸ்ல பேசும்போது நீ ரொம்ப நல்லவனா இருக்கிற, அதனால தான் பேய்கள்லாம் உன்னை பார்த்து ஈர்க்குதுன்னு சொல்லியிருந்திருப்பார்ல.
அப்படி ஈர்க்கப்பட்ட அந்த பேய்ங்கிறதே இந்த கியோஷியா தான் இருக்கும். இவர் நம்ம ஹீரோவை மீட் பண்ணதுக்கான காரணம் அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ மாதிரியான ஒரு நல்லவனை எப்படியாவது அவரோட பொண்ணுகிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் தான் அவர் விருப்பப்பட்டு இதெல்லாம் பண்ணியிருந்திருக்காரு. நான் காரினை மீட் பண்ணணும் அப்படிங்கிற இந்த விதியை இவர் தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்காருன்ட்டு எல்லாத்தையுமே அவன் புரிஞ்சுக்கிறான். அதுக்கப்புறம் இறந்து போன காரினோட அப்பாவான அந்த கியோஷி இருக்கிறார்ல, ஸோ அவருக்கான ஃபியூனரல்லாம் நடந்து முடிய கட் பண்ணா ஹீரோ பையன் ஊருக்கெல்லாம் போகல போல. அவங்க அம்மாவுமே ஒழுங்கு மரியாதை டிவியில அவன் முகம் தெரியிற வரைக்கும் ஊரு பக்கம் எட்டி பாத்துறாதான்னு சொல்லியிருந்திருப்பாங்க போல. ஸோ சம்திங் ஏதோ ஒரு வேலையா ஒரு பில்டிங்க்கு வந்திருப்பானா. ஆனா அப்போ நம்ம ஹீரோ கூடயே லிஃப்ட்ல ஒரு நபர் வருவாரு. இவர் தான் நம்ம ஹீரோவோட சின்ன வயசு இன்ஸ்பிரேஷன். அவரை பார்த்தனுமே ஹீரோவுக்கு லைக் என்ன பேசுறது, கையும் ஓடல காலும் ஓடலங்கிற மாதிரியே சிரிச்சுக்கிட்டே நின்னுகிட்டு இருப்பான். சரி லிஃப்ட்டை விட்டு இறங்கிட்டு போகாத அவர்கிட்ட ஏதாவது பேசிடலாமா அப்படின்னு திரும்பி பார்த்தா அவனுக்கு ஒரு அதிர்ச்சி. அந்த நபரோட ஷர்ட்டை பிடிச்சிக்கிட்டு ஒரு குழந்தை பேய்ங்கிறது நின்னுகிட்டு இருக்க அங்கே இந்த ஒரு படத்தையும் முடிக்கிறாங்க. எப்படி நம்ம ஹீரோ ரொம்ப நல்லவனா இருக்கிற காரணத்தால பேய்கள்ங்கிறது அவனுக்கு அட்ராக்ட் ஆகுதோ அதே மாதிரி இவரும் ரொம்ப நல்லவனா இருக்கிறங்காட்டி தான் இந்த சின்ன பேய்ங்கிறது அவர் பக்கம் சுத்துதுங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்களோ என்னமோ. எனிவேஸ் கைஸ், கண்டிப்பா இந்த படம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கா பிளஸ் வித்தியாசமா இருக்கிற நிறைய படங்களை பார்க்கறதுக்காக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, thank you.